அந்த இருட்டான காட்டுக்குள்ள ஒரு வீட்ல குருவி நல்லா நிம்மதியா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது குருவிக்கு ஒரு விசித்திரமான கனவு வந்தது. வாட்டர்மெலான்ல வீடு, விதவிதமான ஜன்னலுங்க, வீட்டுக்கு தேவையான பொருளுங்க எல்லாமே அந்த வீட்ல இருந்தது. மறுநாள் காலையில எல்லா பறவைங்களும் ஒன்னா சேர்ந்துச்சுங்க. ஏன் மீனா, நேத்து நைட்டு எனக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல வாட்டர்மெலன் வீடு தெரியுமா? அங்க நம்ம எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அங்க எல்லா பொருளுங்களும் இருந்தது. எவ்வளவு நல்லா இருந்துச்சு தெரியுமா? என்னது வாட்டர்மெலன் வீடா? அதுல நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்குமா? போதும் போதும் ராணி, சும்மாரு. ஏ ராணி, சசி, நம்மளும் அதே மாதிரி ஒரு வீட்டை கட்டிக்கலாம். என்ன சொல்றீங்க? காலையில காலையில என்னடி ராணி இந்த வாட்டர்மெலன் வீடு? நீங்க என்ன புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னேன். இப்ப என்ன சொல்றீங்க? வாட்டர்மெலன் வீடு வேணுமா வேண்டாமா? ஐயோ பைத்தியக்காரி, நம்மளுக்கு இப்போ வாட்டர்மெலன் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு வாட்டர்மெலன் தேவையில்லையா? வாட்டர்மெலன் இல்லாம எப்படிதான் வாட்டர்மெலன்ல வீடு கட்டுறது? ஏற்கனவே மழை இல்லாம காடு முழுக்க எப்படி காஞ்சு போயிருக்குன்னு பாத்தியா? மழை வரலன்னு மழைக்காக காத்திருந்தா ஆகுமா? அதுக்குள்ள ராஜு காக்கா அங்க வந்துச்சு. என்னடி ராஜு, ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க? இந்த ராணி குருவிக்கு நேத்து நைட்டு ஏதோ ஒரு கனவு வந்துச்சான். அந்த கனவை இவ கண்டுகிட்டு நம்மள புடிச்சு உயிரை வாங்குறா. உயிரை வாங்குறதா? வாட்டர்மெலான்ல வீடு கட்டுறது, அதுதான் கனவு. அட நல்ல கனவுதான். ஆனா ராணி, இந்த கனவெல்லாம் வெறும் கனவுல மட்டும்தான் சாத்தியம். உண்மையாலே அப்படியெல்லாம் கட்ட முடியாது. இப்படி ராணி குருவி தன்னோட கனவு பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. அப்போ ராணி குருவி ஒரு தேங்காய் மரத்து மேல உக்காந்துகிட்டு, கனவா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாரும் சேர்ந்து கட்டிக்கிட்டா எவ்வளோ நல்லா இருந்துச்சு. எனக்கு அந்த மாதிரி வீடு தான் வேணும். அந்த வீடு எவ்வளோ நல்லா இருந்துச்சு. என்ன ஆனாலும் சரி, நான் அந்த மாதிரி ஒரு வீட்டை கட்டியே கட்டுவேன். நான் இப்படியே உக்காந்துருந்தா என்னோட கனவு ஈடேறுமா? நான் போய் என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களை கேக்குறேன், அவங்க ஒத்துக்கிட்டாலும் இல்லைனாலும் நான் கட்டதான் போறேன் அப்படின்னு எல்லாருகிட்டையும் பேசுறதுக்காக போச்சு. மறுபடியும் நான் சொல்றேன், நம்ம எல்லாரும் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும்னா நான் சொன்ன மாதிரி வாட்டர்மெலான் வீடை கட்டணும். ஐடியா என்னவோ நல்லதா இருக்கு. இருந்தாலும் இப்போ வாட்டர்மெலான் நம்மளுக்கு கிடைக்குமா? நம்ம பழைய காட்டுக்குள்ள வாட்டர்மெலான் செடி இருக்கு. நம்ம அந்த காட்டுக்குள்ள போய் மறுபடியும் செடிய நல்லா வளர்த்தா நம்ம நினைச்ச மாதிரியே வீட்டை கட்டிடலாம். சரிடி ராணி, நீ சொன்ன மாதிரியே வா, நம்ம போய் வாட்டர்மெலான் வீட்டை கட்டலாம்.
அப்படின்னு சொல்லி எல்லா பறவைங்களும் காட்டுக்குள்ள போய் வாட்டர்மெலான் செடியை தேடுறதுக்கு ஆரம்பிச்சாங்க. காடு முழுக்க காஞ்சிருந்தது. ஆ ராணி, இன்னும் தேடுந்து போதும். காடு முழுக்க தேடியாச்சு, எங்கேயுமே வாட்டர்மெலான் செடி கிடைக்கல. சரி, ஏதாவது ஒன்னு செஞ்சு வீடு கட்டுறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கலாம். இப்படி குருவிங்க எல்லாமே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா ராணி குருவி மட்டும் அதோட கனவு பத்தி உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தது. அடவு முழுக்க தேடியாச்சு, ஆனா எங்கேயுமே வாட்டர்மெலான் கிடைக்கவே இல்லை. இப்ப என்னதான் பண்றது? மழை வந்தா செடிய நடலாம், ஆனா மழை கூட வரமாட்டேங்குது. இப்ப என்னதான் பண்றது? வாட்டர்மெலான் கிடைச்சது அப்படின்னா எல்லா பறவைங்களும் ரொம்ப சந்தோஷமா வீடை கட்டிக்கிட்டு இருக்கலாம். இன்னும் என்ன பண்றது? அந்த கடவுளை தான் கையெடுத்து கும்பிடணும் அப்படின்னு கட்டியா மனசு பண்ணி சாமி கும்பிட்டுச்சு. அம்மா வான தேவதை, என் மனசுல நினைச்ச மாதிரி நாங்க நல்லபடியா வீடை கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தோம் அப்படின்னா என்னால முடிஞ்சது உங்களுக்கு நிறைவேத்துறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நல்லா படுத்து தூங்கிச்சு. அன்னைக்கு நடு ராத்திரியில ஆகாயத்திலிருந்து ஜோரா மழை வர ஆரம்பிச்சிச்சு. மழை சத்தத்துக்கு தூக்கம் தெளிஞ்சு ராணி குருவி வெளியே வந்துச்சு. பலே பலே, வானதேவதை நான் கும்பிட்டதுக்கு எனக்கு மழை கொடுத்துருச்சு. கண்டிப்பா நான் ஒவ்வொரு வருஷமும் இந்த வானதேவதைக்கு நல்லபடியா பூஜை பண்ணுவேன். அப்படி அன்னைக்கு நைட்டு முழுக்க மழையை பார்த்துக்கிட்டு சந்தோஷப்பட்டுச்சு. மறுநாள் பறவைங்க எல்லாம் கூட்டம் சேர்ந்தாங்க. என்ன ராணி, உனக்காக தான் மழை வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிச்சு ராஜு காக்கா. எனக்காக மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்காகவும் சொல்லு ராஜு காக்கா. இனிமே நம்ம வயல்ல வாட்டர்மெலன் விதைய போட வேண்டியது மட்டும்தான் பாக்கி. வாங்க, முதல்ல நம்ம வயல சரி பண்ணி விதை போட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு வயல் வேலைய ஆரம்பிச்சாங்க. ராஜு காக்கா, விதைய போட்டிருக்குமே, விளைச்சல் வர எவ்வளவு நாள் ஆகும் அப்படின்னு கேட்டுச்சு ஸ்மைலி கொக்கு. அப்படியும் ஒரு 3 மாசம் ஆகும், கிட்டத்தட்ட ஒரு 100 நாள். என்னது 100 நாளா? அப்புறம் எதுவா இருந்தாலும் கொஞ்ச நாள் நம்ம தாழ்ந்துதான் போகணும். இனிமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒவ்வொரு பறவைங்களா வந்து இந்த வயலுக்கு தண்ணி ஊத்தணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே ஒவ்வொரு பறவைங்க வந்து தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்துச்சுங்க. ஒரு நாள் கொக்கு வந்து தண்ணி ஊத்திக்கிட்டு தன்னோட மனசுல, இந்த பூமி எவ்வளோ சில்லுன்னு இருக்கு, இப்படி இருக்கும்போது பழம் இந்த தடவை நல்லா காய்க்க போகுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க ராஜு காக்கா வந்துச்சு. பாத்தியா ஸ்மைலி, இந்த இடம் எவ்வளவு சில்லுன்னு இருக்குன்னு, அப்போ பழம் எவ்வளவு சில்லுன்னு இருக்கும். ராணி அதோட கனவு சொன்னப்போ நம்ம எல்லாரும் கேவலப்படுத்தணும். இப்போ அது கண்ட கனவு நிறைவேற போகுது. இது கூட நல்லா தானே இருக்கு. கண்ட கனவை நிறைவேத்துறது கூட பெரிய சந்தோஷம்தான். இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. செடிங்கல்ல பூ வர ஆரம்பிச்சிச்சு. இப்படி பூ பெருசாயி பழம் வந்தது. ஒரு நாள் பறவைங்க எல்லாம் கூட்டம் கூடுனாங்க. வந்துட்டீங்களா? பழம் நல்லா காய்ச்சிருக்கு. பழத்தை எப்ப பெருக்கலான்னு சொல்லுங்க. நாளைக்கே பெருக்கலாம், இன்னும் எதுக்கு லேட் பண்ணணும்? ஆமா ராணி, நாளைக்கே பெருக்கலாம் அப்படின்னு எல்லா பறவைங்களும் சந்தோஷமா பழத்தை பெருக்க ஆரம்பிச்சிச்சுங்க. அப்படி பழத்தை எல்லாமே பிரிச்சு ஒரு இடத்துல வச்சாங்க. அதுக்கப்புறம் வன தேவதைக்கு ஒரு இடத்துல வச்சு பூஜைய பண்ணாங்க. நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நான் மழை வந்துச்சுன்னா நம்ம வனதேவதைக்கு பூஜை பண்றேன்னு வேண்டிக்கிட்டேன். இனிமே நம்ம வனதேவதைக்கு வருஷம் வருஷம் நல்ல விசேஷமா பூஜை செய்யணும். பரவாயில்லையே, உன்னோட கோரிக்கையால மழை வந்தது. உன்னோட வேண்டுதலும் ரொம்ப பெரிய வேண்டுதலுதான். சரி வாங்க, வாட்டர் மெலனை டெய்லி பிரிச்சு சாப்பிட்டுட்டு அதுலயே வீடு கட்டலாம். சரி வாங்க அப்படின்னு பறவைங்க எல்லாம் வாட்டர் மெலான் சாப்பிட ஆரம்பிச்சிச்சுங்க. முதல்ல சசி பறவை வாட்டர் மெலான வாயில வச்சுட்டு, ஆஹா, வாட்டர் மெலான் எவ்வளவு சில்லுன்னு வயித்துக்கு நல்லா இருக்கு. வயித்துல சில்லுன்னு படும்போது அவ்வளோ நல்லா இருக்கு. ஆமான் சசி, இப்ப நம்ம இதுல வீடு கட்ட ஆரம்பிக்கணும். இப்படி பறவைங்க எல்லாமே சாப்பிட்ட வாட்டர் மெலான்ல நல்லா அழகான ஒரு வீடை கட்ட ஆரம்பிச்சாங்க. வாட்டர் மெலான் வீடு இந்திர பவனமா தயாராச்சு. ஏ ராணி, உன் கனவை பார்த்து நாங்க எல்லாரும் கேலி பண்ணோம். ஆனா இன்னைக்கு இந்த வீடு எவ்வளவு நல்லா இருக்குல்ல, நம்ம எல்லாரும் இனிமே இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லா பறவைங்களும் சேர்ந்து அழகான வீடு கட்டி சந்தோஷமா வாழ்ந்தாங்க. தன்னோட வீட்டு முன்னாடி கோலம் போட்டுக்கிட்டு இருக்கிற குருவிகிட்ட பறவை வந்துச்சு. ஏ பறவை, ஊர்ல இருந்து எப்ப வந்த? அதெல்லாம் பெரிய கதை, அது சொல்லணும்னா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் சொல்லணும். இந்த விஷயத்த பத்தி நம்ம அப்புறமா பேசலாம். எனக்கு ஒரு சின்ன சாக்பீஸ் குடுக்கறியா? வீட்டு முன்னாடி கோலம் போடணும். ஐயோ பறவை, என்கிட்ட இல்லடி. நீ கிளிகிட்ட போ, கிளிகிட்ட சாக்பீஸ் இருக்கும், அதுகிட்ட கேட்டு கோலம் போடு. என்னது கிளிகிட்டியா? அதுக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தை இல்லையே. ஓ அப்படியா, சரி இங்கே இரு, நான் போய் சாக்பீஸ வாங்கிட்டு வரேன் அப்படின்னு குருவி உங்க வீட்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கிற கிளியோட வீட்டுக்கு குருவி பறந்து வந்துச்சு. கிளிய பார்த்து சாக்பீஸ் வேணும்னு சொல்லுச்சு. அந்த சாக்பீஸ் குருவிக்கு இல்ல பறவைக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு கிளி கொடுத்துச்சு. குருவி அந்த சாக்பீஸ கொண்டு வந்து பறவைக்கு கொடுத்துச்சு. Thank you பறவை அப்படின்னு பறவை குருவிக்கு thanks சொல்லிட்டு அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. காட்டுல இருக்கிற எல்லா பறவைங்களும் அவங்கவுங்க வேலைய பார்த்துக்கிட்டு கிளம்ப போயிட்டாங்க. வலை எடுத்துக்கிட்டு மீன் பிடிக்கலாம் அப்படின்னு போச்சு. காக்கா கொடாலி எடுத்துக்கிட்டு விறகு உடைக்கலான்னு போச்சு. கழுகு தன்னோட வேட்டைய ஆரம்பிச்சிச்சு. வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற பறவைக்கு வீட்டுல எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் டைம் பாஸ் ஆகல அப்படின்னு பக்கத்துல இருக்கிற குருவிய பாக்குறதுக்காக குருவியோட வீட்டுக்கு வந்துச்சு. வீடு பூட்டு போட்டு இருந்தது.
இவ காய்கறிய விக்க போனா வரலன்னு நினைக்கிறேன், அதான் பூட்டு போட்டிருக்கா. குருவி கூட கொஞ்ச நேரம் உக்காந்து பேசலான்னு வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் கடகடன்னு முடிச்சிட்டு வந்தா இவ என்னடான்னா வீட்டுக்கு பூட்டு போட்டு போயிருக்கா. இவ கூட இதுக்கப்புறம் நான் பேச்சுவார்த்தையே வச்சுக்க மாட்டேன். நான் எதுக்காக பேசணும், வீடு பூட்டு போட்டு போயிருக்கா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது குருவி அதோட வியாபாரத்தை முடிச்சிட்டு காய்கறி வண்டியை தள்ளிக்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. பறவை பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. குருவி வந்துட்ட, கொஞ்ச நேரம் பேசிட்டு போறேன். எவ்வளவு நேரண்டி ஆச்சு? இதோ இப்பதான் 5 நிமிஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிச்சு பறவை. அம்மா, நீ போன் பண்ணிருக்கலாம்ல. அப்பா, என்னோட பிஸ்னரி புருஷனை பத்தி தெரிஞ்சு எப்படி என்கிட்ட இந்த கேள்வியை கேக்குற? சரி வா, கொஞ்ச நேரம் உக்காந்து பேசலாம். அம்மா, உன்னோட காய்கறி வியாபாரம் எல்லாம் எப்படி நடக்குது? என்னோட வண்டி மட்டும் இருக்கும்போது பரவாயில்ல, ஆனா இப்போ அப்படியா? எவ்வளோ காய்கறி வண்டி வந்துருச்சு, ஏதோ சும்மா அப்படியே மேல்நோட்டமா போகுது. போட்டி எதுவுமே இல்லாம வியாபாரத்தை செய்ய முடியாது இல்ல குருவி. என்ன பண்றது, நம்ம வேலைய நம்ம செய்ய வேண்டியதுதான். நீ சொல்றது என்னவோ உண்மைதான் பறவை, ஆனா காய்கறி விக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய புத்திசாலித்தனம் எல்லாம் வேண்டான்னு தான் நான் நினைக்கிறேன். நேத்து காலையில என் வீட்டுல இருந்து கிளம்பி என் வீட்டுக்கு வர்றதுக்கு இன்னைக்கு காலையில ஆயி போயிடுச்சு. ஏண்டி அப்படி சொல்ற? உன் வீட்டுல இருந்து இங்க வர வெறும் 7 மணி நேரம் தானே, மிஞ்சி மிஞ்சி போன 8 மணி நேரம். நீ என்னடானா இவ்வளவு நேரம் சொல்ற? அவ்வளவுதான் ஆகுமே தவிர 12 மணி நேரம் ஆகாதே. என்னோட பிஸ்னரி புருஷனை பத்தி தெரிஞ்சும் கூட என்கிட்ட இப்படி கேக்குறிய குருவி. <laughs> புரிஞ்சு போச்சுடி, ட்ரெயின்ல வந்திருப்பீங்க, அதுலயும் ஜெனரல் போகில வந்திருப்பீங்க, அப்படிதானே? அவ்வளவுதாண்டி குருவி, அவ்வளவுதான். ஒத்த கால்ல நின்னுகிட்டு வந்தேன்டி, எவ்வளோ ரஷ்டி, என்னால முடியலமா. அந்த ட்ரெயின்ல நிக்கிறதுக்கே சரியா இடம் இல்ல. அதுல சுட சுட சமோசாவா, சுட சுட கடலையா, வாட்டர் பாட்டில்ஸ், காஃபி அப்படின்னு அந்த ட்ரெயின்ல ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்துகிட்டே இருக்காங்க. அவங்க வரும்போது நம்ம அட்டமா நின்னு இருந்தோம்னு வச்சுக்க, இடிச்சுக்கிட்டே போவாங்க. ஏதாவது கேட்டா அதுக்கப்புறம் சண்டை தான் போடுவாங்க. எனக்கு அழுகையே வந்துருச்சு. என் புருஷன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சண்டை போட்டு விட்டுட்டேன். அப்போ உன் புருஷன் கூட சண்டை தானா? எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் அந்த ஆளு மாறாதுன்னு தெரியாதா? அது கூட உண்மைதான். குருவி, ட்ரெயின்ல எத்தனை பேரு என்னென்ன வித்துக்கிட்டு வராங்கன்னு தெரியுமா? அவங்களுக்கு எவ்வளோ நல்ல லாபம் வரும்னு தெரியுமா உனக்கு? ஒருத்தர்கிட்ட டேஸ்டா இருக்கும், சில பேருக்கிட்ட ஃப்ரெஷ்ஷா இருக்கும், சில பேருக்கிட்ட சுட சுட இருக்கும். இப்படி ட்ரெயின்ல நிறைய பேரு நிறைய வெரைட்டி ஃபுட்டை வித்துக்கிட்டு இருப்பாங்க. சில பேரு செஞ்சு விக்கிற பொருளுங்க அதோட வாசனை அடிபடியா இருக்கும். அல்லியா, நீ கூட ஒரு தடவை சமோசாவை செஞ்சு கொடுத்து அனுப்பியிருந்திய ஞாபகம் இருக்கா?
எதுக்கு யோசனை இருக்காது? இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட செஞ்சு கொடுத்தேனே. ஆமா ஆமா, அந்த சமோசாவை நீ ட்ரெயின்ல செஞ்சு வித்துட்டு வா குருவி. நீ செய்யற சமோசாவோட வாசனைக்கு நிறைய பேரு உங்ககிட்ட வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை சாப்பிட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் வேணும் வேணும்னு சொல்லுவாங்க. நீ இப்படி வெளிய காய்கறி வியாபாரம் பண்றதை விட்டுட்டு ட்ரெயின்ல சமோசா வியாபாரம் செய், அப்போ நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே குருவி யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ குருவிக்கு பறவை சொன்னது சரி அப்படின்னு தோணுச்சு. பறவை, நீ சொல்றது பார்த்தா ட்ரெயின்ல சமோசா வியாபாரம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேனே. ஆமாண்டி, சமோசா வியாபாரம் ரொம்ப நல்லா நடக்கும், நீயும் செஞ்சு பாரு. இப்படி குருவி நல்லா யோசிச்சு பறவை கூட பேசி மறுபது நாள் காலையில வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சாமிக்கு விளக்கேத்தி வச்சுச்சு. கடவுளே, இன்னையில இருந்து ட்ரெயின்ல சமோசா செஞ்சு விக்க போறேன், எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க கடவுளே. இப்படி ட்ரெயின்ல சமோசா வியாபாரத்தை செஞ்சு விக்கிறதுக்காக சமோசாவை எடுத்துக்கிட்டு ட்ரெயினுக்கு வந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ட்ரெயின் வந்துச்சு. குருவி ட்ரெயின்ல ஏறிச்சு. சுட சுட சமோசா சமோசா, 10 ரூபாய்க்கு 2 பெருசு, சின்னது 10 ரூபாய்க்கு 4 சமோசா. குருவி செஞ்ச கமகம வாசனை வர சமோசாவை அங்க இருக்கிற பறவைங்க பார்த்த உடனே அவங்களுக்கும் சாப்பிடணும் போல இருந்தது. சமோசா சமோசா, பெரிய சமோசா 10 ரூபாய்க்கு 2, குட்டி சமோசா 10 ரூபாய்க்கு 4. இப்படி குருவி காசை வாங்கிக்கிட்டு சமோசாவை வித்துக்கிட்டு வந்துச்சு. இப்படி குருவியோட சமோசா வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துகிட்டு இருந்தது. குருவிக்கு நல்ல லாபம் வந்துகிட்டு இருந்தது. இதனால வீட்டுக்கு நல்ல கலர்ல பெயிண்ட் பண்ணி வீட்டை ரொம்ப அழகாவே மாத்திக்கிச்சு. பறவை குருவிய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஒரு நாள் குருவி ஒரு பட்டு புடவைய எடுத்துக்கிட்டு பறவைகிட்ட வந்தது. என்னடி குருவி இருந்தாப்புல இருந்து என் வீட்டுக்கு வந்திருக்க? ஏன் நான் வரக்கூடாத பறவை? அது இல்ல, எப்பவுமே வான்னு சொன்னா கூட வரமாட்டியே, ஆனா இப்ப என்னடான்னா பட்டு புடவை எடுத்துட்டு வந்திருக்க? எல்லாம் உனக்காக தான் பறவை. இப்படி குருவி தான் கொண்டு வந்த புடவைய பறவைக்கு கொடுத்துச்சு. பறவை அந்த புடவை வாங்கிக்கிட்டு சந்தோஷப்பட்டுச்சு. ஏன் என்னடி குருவி, எனக்கு எதுக்காகடி புடவை? ஆ, நீ அப்படியெல்லாம் சொல்லாத, இந்தா இந்த புடவைய உங்ககிட்ட வச்சுக்கோ. நான் காய்கறி விற்கும் போது கூட எனக்கு இவ்வளவு நல்லா லாபம் வந்தது இல்ல. நான் உன்னுடைய வார்த்தையை கேட்டு ட்ரெயின்ல சமோசாவை விற்க போறேன்ல, அங்க ரொம்ப நல்ல லாபம் வந்துச்சு. அதனால நீ போய் காசை செலவாக்கிக்கிட்டு வரியா அப்படின்னு கேட்டுச்சு. நான் காய்கறியை வித்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து எனக்கு ட்ரெயின்ல சமோசாவை வித்துக்கிட்டு வா அப்படின்னு ஒரு நல்ல ஐடியா கொடுத்தியே, இதை தவிர வேற என்ன இருக்கு? அதனாலதான் என்னோட ஒரு சின்ன பரிசு. சரிடி வாங்கிக்கிறேன். ஆமா, நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா? எங்க நம்மளுக்குன்னு சரியான ஜோடி கிடைக்க மாட்டேங்குதே. அப்போ உனக்கேத்த சரியான ஜோடி கிடைச்சா நீ கல்யாணம் பண்ணிக்குவ அப்படின்னு சொல்லு, அப்படிதானே? உன்ன மாதிரி ஒரு நல்லவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல உனக்காக ஒருத்தன் பொறக்காமையே போயிருப்பான். இப்படி குருவி சந்தோஷமா ட்ரெயின்ல சமோசாவை வித்துக்கிட்டு இருந்தது. கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற குருவிய பார்த்து பறவை ஒரு ஏழை காக்காவை குருவிக்கு கல்யாணம் பண்ணி வச்சது. இப்படி குருவியோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா அமைஞ்சிச்சு.